வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் தான் சென்னையிலேருந்து வந்தேன். வந்தோடனே சின்னவன் ஒரே புடுங்கல். சரின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு க்ரோ பேக் நல்ல பெரிய சைஸ் 18x18 தான் வாங்கினேன். 24x24 இருந்துச்சு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா அது கூடவே கொஞ்சம் கோகோ பீட், because மண் இப்போது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதோட ப்ளஸ் என்ன அப்படின்னா கோகோ பீட் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா பாதி மண் பாதி கோகோ பீட் போட்டுக்கலாம். ஸோ அதுவும் வாங்கிட்டு வந்துட்டு இப்போது ஊற வைக்கலாம் அப்படிங்கிற ஆக்ஷனில் இறங்கியாச்சு. கார்டனிங் அப்படின்னு எடுத்துட்டேன் அப்படின்னா பிரணவ் தான் மோஸ்ட் ஆஃப் ஆல். பெரியவன் ஹெல்ப் பண்ணுவான், பட் என் கூடவே இருக்கிறது பிரணவ் தான் எப்போவுமே. அவன் தான் இதை அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அது வேணும் இது வேணும்னு கேட்குறதுலாம் நிறைய செடி நான் வாங்குறது. ஸோ கோகோ பீட் வந்து ஊற வச்சாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது லெமன் இருக்கும் இல்லையா, நார்மலாக செடியில் இருக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கிற செடி என்னாச்சுன்னா தொட்டி சைஸ் சின்னதாகிடுச்சு. செடி வளர வளர அந்த வேர் ஓட பத்தலை. ஸோ இப்போ பெரிய க்ரோ பேக் வாங்கிட்டு அதுக்கு மண்ணு கொஞ்சம் கலெக்ட் பண்ணிவிட்டு இப்போது இதை ஊற வச்சுருக்குறோம். ரெகுலராக நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம்னா தெரியாது. ஸோ இப்போது நமக்கு இங்கே அங்கேயும் அலைஞ்சிட்ருக்கிறதுனால பண்ண முடியல. யூஸ்வலாக நைட்டு ஊற வச்சு காலையில் தான் பண்ணுவேன். இது இப்போது நான் காலையில் ஊற வச்சு ஈவினிங் வந்துட்டு பார்க்குறேன். மண் ரெடியாக இருக்குது. இந்த மண்ணில் நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கலந்து வச்சுட்டேன். நார்மல் மண் எடுத்துகிட்டு அதோட கலந்து வச்சுட்டு இப்போ அது கூட கொஞ்சம் கோகோ பீட்டும் போட்டாச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஆக்சுவலாக அது ஒரு பெரிய ப்ராசஸ் தான். எதனால் அப்படின்னா இது இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இதை செய்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரோஸ் செடி நிறைய வச்சுருந்தேன். அது எல்லாமே என்ன ஆகிடுச்சு அப்படின்னா சைடில் புல் வந்து வந்து செடி கருகி போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2-3 செடி விட்டுட்டேன். அப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணேன், அந்த ரோஸ் செடியை தொட்டியோடு வெளியில் எடுத்து அதில் உள்ள தேவையில்லாத புல்லெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் அந்த பாட்டில் வேறு கொஞ்சம் மண் போட்டு உரம் போடவும் அந்த செடி நல்லாவே துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லெமன் இந்த செடி தான், இதையும் அதே மாதிரி விட்டுறக்கூடாது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே புல்லும் வர ஆரம்பிச்சிருச்சு, காயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுத்து போன மாதிரி இருக்குது. அதனால தான் இன்றைக்கி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொட்டியிலேருந்து இப்போ இந்த லெமன் செடியை வெளியில் எடுத்து அந்த க்ரீன் பேக்கில் வைக்கணும். இது பெரிய வேலை, because தொட்டி கொஞ்சம் வெயிட் தான், பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்னது மாதிரி இருக்குது. இதை எப்படி எடுத்து வெளியில் நானும் அவனும் சேர்ந்து செய்ய போகிறோங்கிறது தெரியல. தொட்டியை சாய்ச்சாச்சு. இப்போ என்ன அப்படின்னா அழகாக அந்த தொட்டியிலேருந்து இதை வெளியில் சைடில் தட்டினோம்னா அழகாக தொட்டி ஷேப்புக்கே செடி வெளில வந்துடும். தெரியுதா? இந்த தொட்டியை நகர்த்தாமல் இருக்கவும் கரையானா அது ஏதோ ஒன்று குளவியான்னு தெரில, சைடில் ஒரு கூடு மாதிரி கட்டியிருக்கு. அதையும் உடையாமல் இப்போது செடியை வெளியில் எடுத்துட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு இதை எடுத்து அந்த க்ரோ பேக்கில் வைக்கணும். யாரையுமே நிம்மதியாக இருக்க விடுறதில்ல, தூக்க முடியல, அது வேறு மண் ரெண்டாக போயிடுமோ வேர் வெளியில் வந்துடுமோன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டையும் கூப்பிட்டாச்சு. ஸோ இதை அப்படியே அழகாக எடுத்து அந்த க்ரோ பேக்கில் வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கலந்து வச்சுருக்க மண்ணை சைட்லெல்லாம் போட்டு தண்ணி விட்டோம் அப்படின்னா செடி நல்லாவே பிடிச்சிக்கும். Because செடியை வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயே கொஞ்சம் நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இறங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய டென்ஷன்ஸ்லாம் மறந்தே போயிடும். அது ஒர்க் டென்ஷன் ஆகட்டும் இல்லை ஹெல்த் இஷ்யூ எதுவுமே நமக்கு இருக்காது. மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி லெமன் செடியை நல்லாவே செட் பண்ணியாச்சு. பார்க்கலாம் அடுத்த காயெல்லாம் நல்லா பெருசாக வருதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆடி மாதம் செடி வச்சோம்னா நல்லா பிடிச்சிக்கும்.
லெமன் செடி அடுத்த காய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Thank you friends. Time கிடைக்கும் போது கண்டிப்பாக ஏதாவது செடி வைங்க. கார்டனிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும்.